அப்போல்லாம் இந்த ஆக்டை பெருசாக பயன்படுத்தல. அப்போ பிளாட்ஃபார்ம்ஸ் கிடையாது.
இவ்வளோ இது
ஸ்பாட்டிஃபை மாதிரியோ யூடியூப் மாதிரியோ மியூசிக் ஆப் மாதிரியோ பிளாட்ஃபார்ம்லாம் கிடையாது. ஆடியோ கேசட் மட்டும்தான்.
ஓகே.
அதிகபட்சமாக ரேடியோ விற்கும். ரேடியோ ஆடியோ வந்து ரேடியோ ஸ்டேஷனில் வாங்கிட்டு போவாங்க. அதுக்குமே அந்த பணத்தை கொண்டு வந்து ப்ரொடியூசர் கவுன்சிலில் கொடுப்பாங்க, அதை பிரித்து கொடுப்பாங்க. இவ்வளோதான் இருந்துச்சு. ரைட்ஸுங்கிறது காசு வந்து இதுதான் வரும், ஆடியோவில் வரும், ப்ளஸ் வந்து ரேடியோவிலேருந்து வரும். ரெண்டு தான் ரைட்ஸுங்க அதற்கு பிறகு இன்னைக்கு டெக்னாலஜிஸ் வந்த பிறகு ஃப்ளைட்டில் போகிறோம் இல்லையா, அதுக்கு நம்ம பாட்டு கேட்குறோம், அதுக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குது, அதுக்கு தனியாக ஒரு ரைட்ஸ் இருக்குது.
அப்ப இருக்கிற ஒரு இது. சரி.
நிறைய அந்த மாதிரியான மியூசிக் ஆப் நிறையா இருக்குது, நிறையா Platform வந்துருச்சு இன்னைக்கு பாட்டு கேட்கறது. அப்போ இதில் வந்து வரக்கூடிய பணங்கள்லாம் இந்த மாதிரி.
சரி.
இதுக்குன்னா என்ன பண்ணுறாங்கன்னா ஐபிஆர்எஸ்ன்னு ஒரு அமைப்பு இருக்குது.
ஆ, தெரியும் சார்.
ஐபிஆர்எஸ்ன்னு ஒரு மும்பையில் ஒரு அமைப்பு இருக்குது.
ஆமா.
இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி படைப்பாளிகள்லாம் ஒன்று சேர்த்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க மொத்தமாக எல்லா ரிஜிஸ்டர் பண்ணி, இப்போ நீங்கள் ஒரு படம் எடுக்கிறீங்க, ஒரு மியூசிக் டைரக்டர் நீங்கள் தான், ப்ரொடியூசர் நீங்கள் தான், நீங்கள் இந்த ஐபிஆர்எஸ் அமைப்பில் சேர்ந்துட்டு உங்களுடைய பாட்டை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணீங்கன்னா இந்தியாவில் யார் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் மற்ற எந்த பிளாட்ஃபார்ம்லையும் உங்களுடைய படைப்புகளை பயன்படுத்தினா ஐபிஆர்எஸ் உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும்.
ஓகே.
அப்போ நீங்கள் இந்த கொடுக்குறப்ப இந்த படத்தினுடைய பாடலாசிரியர் நான் இவர், பாடியவர் இவர், மியூசிக் டைரக்டர் இவருன்னு அந்த டீட்டெயிலோட நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த பணத்தை எடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துருவாங்க.
ம். அங்கேயே முடிஞ்சிருது இல்ல சார்?
அங்கே முடிஞ்சுது. இளையராஜா ஐபிஆர்எஸ்ல இருந்தார், ஒரு காலம் வரைக்கும் இருந்தார்.
சரி.
அப்புறம் அவங்க என்ன நினைச்சுன்னு தெரியல, முரணாகி வெளியே வந்துட்டாரு. இப்போ இவரே லீகலாக ஒரு டீம் போட்டு தான் இவர் பாடலை பயன்படுத்துகிறவங்ககிட்ட இது பண்றாரு. அதுவுமே சில பேர் நேரடியாக போய் கேட்டாங்கன்னா அதை வந்து ஒத்துக்கிறார்.